எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். அந்த அழுக்காரே போதும், அவர்களை சாகடித்து விடும். ஒரு பாடகி இருந்தாங்க. அந்த பாடகி இன்னொரு தங்கச்சி இருந்தாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேர், ரெண்டு பேரும் நல்லா பாடுவாங்க. ஆனால் அரசு கொடுக்கிற விருது அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கு சேர்ந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த ஆண்டு அக்காவை கொடுப்போம், அடுத்த அடுத்த ஆண்டு அக்காவுக்கு பிறகும் இன்னொரு தங்கச்சி கொடுப்போம் என்று அரசு நினைத்து அந்த அக்காவுக்கு மட்டும் கலைமாமணி விருது என்று அறிவித்தது. கலைமாமணி விருது அறி அறிவிக்கப்பட்ட உடனே அதிலிருந்து கூட பிறந்த அக்கா தானே விருது பெறுகிறது, அரசு கொடுக்கிற விருதை பெறுகிறது என்ற ஒரு பெருந்தன்மை இல்லாத அந்த தங்கை பொறாமையே உருவமான அதுக்குள்ளே இப்படி ஒரு பொறாமை இருக்கு என்று அக்காவுக்கு தெரியாது. சிலது நல்லது நடக்கிறப்பதான் தெரியும். ஓ, இவருக்கா இப்படி ஒரு வாழ்க்கா பேசுவாங்க உடனே, ஒரு மாதிரி வருகிற பொழுதுதான் தெரியும் என்று. இப்படி எல்லாம் எனக்காக வருகிறாரே, கிடைக்காத விருதை நீ வாங்கக்கூடாது என்று அக்காவை தடுக்க விருது வருஷம் விருதை வாங்கிக் கொண்டு தங்கச்சியோட பேர் சொல்லி வருது, அஞ்சலி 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 என்று வருகிற பொழுது அஞ்சலியை காணோம், அஞ்சலி குரலை காணோம். வீட்டிலே கதவை தட்டி பார்த்தால் மேலே கயிறு கைத்தறியை கழுத்து கழுத்து கீழே கூட தொங்குகிறது. அழுக்கார் உடையாருக்கு அரசு ஆடும். அந்த பாடகி தான் எல்லா ஈஸ்வரி. ஈஸ்வரிக்கு கிடைத்த அந்த விருது எனக்கு கிடைக்கவில்லையே என்று உயிரை துறந்த அந்த தங்கை தான் எல்லா அஞ்சலி. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாலே பல பேர் வீட்டிலேயே பார்க்கலாம். ஏதேனும் ஒரு வசதி வந்து விட்டால், ஏதேனும் ஒரு உயர்வு வந்து விட்டால் உனக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய நல்ல உள்ளம் அது. உனக்காவது கிடைச்சதே என்ற மகிழ்ச்சி அடையாமல் எனக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. அப்படித்தானே போல பெண்களை கொலை செய்கிறான், கத்தியால் கொடுக்குறான், குறைஞ்சிக்கிட்டே போறான், உயிரை பறிக்கிறான். என்னை காதலிக்க மறுத்தாள், எனக்கு கிடைக்காதவள் யாருக்கும் மனைவி ஆகிவிடக்கூடாது. இப்ப எங்க இருக்கிறான்? வாழ்நாள் இறை உலகம் இருக்கிறான். அவனுக்கு வாழ்க்கை போச்சு, பொண்ணுக்கு வாழ்க்கை போச்சு. கிடக்குதே இப்போ அழுக்காறு. இது என்ன அவா? ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும். திருமணம் இணைந்தது தானே திருமணம். காதல் இருவர் கருத்து ஒருமித்து.